வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Kerala lottery 50-50 109 series 109 சீரீஸில் வந்து நான் வந்து எனது கணிப்பு என்கிற வீடியோவில் என்னுடைய கணிப்பாக நான் எடுக்க போகிற நம்பர். அதுக்கு முன்னாடி எனது கணிப்பு வந்து நான் வந்து ஒரு பிளான் படி தான் எடுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளான் என்னென்னா, நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் மட்டும்தான் கால்குலேஷன் எடுப்பேன். ரெண்டாவது ஒரு டிக்கெட் மட்டும்தான் போடுவேன். அதுதான் என்னுடைய பிளானு. ரெண்டாவது வந்து 50 ரூபாய்க்கு மேலே என்னுடைய செலவு வந்து இருக்காது. ரெண்டாவது வந்து நான் ஃபார்முலா படி தான் எடுப்பேன். அந்த ஃபார்முலா வந்து ஃபெயிலியர் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. அந்த ஃபார்முலா என்னென்னா, மொதல் இவங்க வந்து சி போர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. 7 நாளைக்கு 5 நாள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் இவங்ககிட்ட இருந்து தான் சி போர்டு வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த சி போர்டு வந்து டைரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். 1 4 8 2, சரிங்களா? 3 நம்பர் கிடைக்குது. இந்த 3 நம்பரில் நான் எடுக்க போகிற நம்பரே 8, சரிங்களா? ரெண்டும் இருக்கலாம், ஆனால் நான் எடுக்க போகிற நம்பரே 8, சரிங்களா? இப்போது இவங்கக்கிட்ட கன்ஃபர்மேஷனு அது பண்ணுறோம் நம்ம. ரிவர்ஸ் டைப்பு, ரைட் டைப்பு, சரிங்களா? இப்போ நாம் வந்து சி வந்து எடுத்துருக்கிறது வந்து 8. அப்போது பி வந்து இங்கே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 5 தான் வருது, சரிங்களா? 5 வருது. ஒருவேளை 2 சியாக இருந்தாலும் இந்த டைரக்ஷன் மாறும்போது அதுவும் 5 தான் வருது. பி போர்டு வந்து 5 தான் வருது. அப்போது நான் எடுக்க போகிறது ஒரே ஒரு நம்பர் தான். 8ஆம் நம்பர் சி போர்டை வச்சு பி போர்டு வந்து பிசி, சி வந்து 8, பி போர்டு வந்து 5, சரிங்களா? அடுத்து இவங்ககிட்ட எடுக்கிறோம். இதில் வந்து டைரெக்டாக பி போர்டு இருக்கும் அப்படிங்கிறன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சி போர்டு வந்து நமக்கு 8, அதனால் இதில் +2 போட்டிருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது 58. ரெண்டாவது வந்து ரெண்டுலேயுமே +2 போடுங்க. +2 போட்டிங்கன்னா என்ன வரும்? டிஏ. டியில் வந்து 3 + 2 வந்து 5 வரும். ஏல வந்து 4 + 2 வந்து 6 வரும். அப்போ ரிசல்ட்டு 56 58 இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பாக மட்டுமே பாருங்கள். உங்களுக்கு மனதில் தோன்றும் நம்பரை நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கிங்க. நீங்கள் உங்கள் மனதுபடி தேர்வு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு சரியாக வரலாட்டி கூட உங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக தோணாது. அதுக்காக வேண்டி நீங்கள் உங்கள் கணிப்பின் மூலம் வர்ற நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.